வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே மணிவிழுந்தான் கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளிகள் இருசன் வயது ஐம்பத்தி ஐந்து மற்றும் ஆறுமுகம் வயது நாற்பத்தி ஒன்பது இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் ஒன்பதாம் தேதி வீட்டில் தனியாக இருந்த மனநலம் பாதித்த பதினாறு வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் செய்தனர். இது தொடர்பான புகாரில் தலைவாசல் போலீசார் காம கொடூரன்கள் இருசன் மற்றும் ஆறுமுகம் ஆகியோர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கு சேலம் போக்சோ நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து வந்தது. இதில் ஆறுமுகம் கடந்த ஆண்டு இறந்துவிட்டார். இவ்வழக்கை விசாரித்த நீதிபதி ஜெயந்தி கூலி தொழிலாளி இருசனுக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் நான்காயிரம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டார். தமிழகத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் நான் எதிர்ப்பேன் என முதல்வர் ஸ்டாலின் கூறுவது நல்ல நாடகம் என திருச்சி ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களிடம் அண்ணாமலை ஆவேசமாக கூறினார்.
ஒருமித்த கருத்தோடு சொல்லியிருந்தாங்க கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே. ஆனால் இங்கே டங்ஸ்டன் மைனிங் வேண்டாம். காரணம், அழகர்மலை பக்கத்தில் இருக்குது மெகாலித்திக் பரியல் சைட், கிட்டத்தட்ட இரண்டாயிரம் காலம் பாரம்பரியமிக்க, அண்ணா அதை பற்றி நிறையா பேசுவாங்க, பாரம்பரியமிக்க தலங்கள் அங்கே இருக்குது. முக்கிய நம்முடைய பண்டைய தமிழர்களுடைய பாரம்பரியம் சார்ந்த சுவடுகள் எல்லாம் அந்த பகுதியில் இருக்கின்றன. அதன் பிறகு நேற்று நம்முடைய மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று மத்திய அரசு அங்கே இருக்கக்கூடிய டங்ஸ்டன் மைனிங்கை நிறுத்தி வைக்க வேண்டும், அதை வந்து கேன்சல் பண்ணணும். அதன் பிறகு தொலைபேசியில் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர், மைனிங்கினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி அவங்ககிட்டையும் தொலைபேசியில் பேசும் பொழுது அவர்கிட்ட விளக்கி சொன்னோம், இதெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குது, இது மாநில அரசு ஒரு வாரம் உங்களை மிஸ்கைட் கண் மிஸ்கைட் பண்ணிட்டாங்க. பன்னிரெண்டாம் தேதி அதிகாலையில் வர சொல்லியிருக்கிறாங்க டெல்லிக்கு. நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்களும் நானும் நம்முடைய கிஷன் ரெட்டிஜி அவங்கள பார்க்க இருக்கிறோம். ஒரு நல்ல முடிவோடு தமிழகத்திற்கு திரும்பி வருவோம் பன்னிரெண்டாம் தேதி. ஆனால் நிச்சயமாக விவசாயிகளுடைய குரலுக்கு மத்திய அரசு எப்பொழுதும் செவிசாய்த்திருக்கிறது, இந்த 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 முறையும் செவிசாய்க்கும். ஆனால் இதை முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பெரிய நாடகமான அரவேங்க. அவருக்கு தெரியும், நாங்கள் காலையில் கடிதம் எழுதிட்டோன்னு தெரியும், காலையில் நாங்கள் மத்திய அமைச்சர்கிட்ட பேசிட்டோன்னு தெரியும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது இதுவரை தமிழகத்தில் மக்களுடைய குரலாக சொல்லியதெல்லாம் மத்திய அரசு கேட்டிருக்கிறாங்க, இந்த முறையும் கேட்க போகிறாங்க. உடனே முதலமைச்சர் அவர்கள் ஒரு பெரிய நாடகத்தை மத்தியானம் அரங்கேற்றிட்டாங்க. நான் வந்து ரிசைன் பண்ணிடுவேன், நான் இருக்க மாட்டேன். இன்னைக்கு தமிழக மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் நான் ரிசைன் பண்ணுறேன்னா முதல்ல டாஸ்மாக் கடைக்காக முதலமைச்சர் ரிசைன் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். காலங்காத்தால ஏழு மணிக்கு திருச்சியில் நல்ல வார்த்தையோடு ஆரம்பிப்போம். தமிழக நம்முடைய பெண்கள் தாய்மார்களுடைய தாலியெல்லாம் அறுக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய டாஸ்மாக் இருக்குது. முதலமைச்சர் ஏன் ரிசைன் பண்ணாமல் இருக்காரு? நான் ஃபைல்ஸ் ஒன் விட்டுருக்கோம், ஃபைல்ஸ் ரெண்டு விட்டுருக்கோம், இனி ஃபைல்ஸ் மூணு எலெக்ஷன் வரட்டுங்கன்னா அடுத்தது பெரிய லெவலில் கம்பைல் பண்ணியிருக்கோம். ஃபைல்ஸ் மூணு கொஞ்சம் கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்தி கவர் பண்ணலான்னு இருக்கோங்கண்ணா. ஏன்னா கூட்டணி கட்சியும் தப்பிச்செல்லாம் போகக்கூடாதுங்கன்னா எனக்கு தமிழ்நாட்டில் வர்ற பல டெண்டர் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி கட்சியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதனால் கூட்டணி கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த டெண்டர்லாம் யார் யாருக்கு போயிருக்குன்னு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குங்கன்னா, தமிழ்நாட்டில் திமுக வந்த பிறகு இந்த மூன்றாண்டு கால டெண்டரை முழுமையாக அனலைஸ் பண்ணுறோங்கண்ணா. கம்ப்ளீட்டாக எவ்ரி சிங்கிள் டெண்டர் இஷ்யூ, அது யாருக்கு போயிருக்கு, எந்த கம்பெனி தமிழ்நாட்டில் எடுத்திருக்காங்க, அவர்களுக்கும் ஆளுங்கட்சி அமைச்சருக்கும் என்ன சொந்தம்? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா தான் இருக்கிறாங்க. அதையெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கும் பொழுது மக்கள் மன்றத்தில் வைக்க போகிறோம். அதுதான் டிஎம்கே ஒன்றை விட டிஎம்கே இரண்டு ஃபைல்ஸை விட தமிழகத்தினுடைய டெண்டர் அனாலிசிஸ் தான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். மக்கள் அதை பார்த்தாவே தெரிஞ்சிடும், இவ்வளவு கோடி டெண்டரை கடைசியாக உள்ளூர் அமைச்சரனுடைய மச்சானுக்கு தான் போகும். அதை பார்த்தா நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சிடும் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐநூறுரூவா பணம் எங்கிருந்து வருதுங்க. நான்.
ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடியை சேர்ந்த ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் யுக ஆதித்தன். இவர் கொலை வழக்கில் கோவை மத்திய சிறையில் தண்டனை கைதியாக உள்ளார். யுக ஆதித்தன் சிறையில் முடங்காமல் தனது திறமையை பயன்படுத்தி புதிதாக சோலார் பவரில் சைக்கிள் தயாரிக்க திட்டமிட்டார். சிறையில் கிடைக்கும் பொருட்களை வைத்து சோலார் சைக்கிளை உருவாக்கினார். இதற்கு சிறைத்துறை அதிகாரிகள் பாராட்டி அவரை மேலும் ஊக்குவித்தனர். தொடர்ச்சியாக சோலார் ஆட்டோவை உருவாக்கி சாதனை படைத்துள்ளார். இவர் உருவாக்கிய ஆட்டோவில் சூரிய ஒளி உற்பத்திக்கான தகடு அமைக்கப்பட்டுள்ளது. ஆட்டோவில் டிரைவர் சீட்டுக்கு அடியில் இதற்கான பேட்டரி உள்ளிட்ட கட்டமைப்புகள் பொருத்தப்பட்டுள்ளன. சூரிய மின்சக்தி மூலம் ஒருமுறை பேட்டரி நிரப்பினால் இருநூறு கிலோமீட்டர் தொடர்ச்சியாக பயணிக்கலாம். ஆட்டோ மணிக்கு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. டிரைவர் உட்பட எட்டு பேர் வரை செல்லலாம். எல்இடி விளக்கு, horn, hand brake, tape recorder போன்ற வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்டுள்ள சோலார் ஆட்டோவில் பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. சிறைத்துறை டிஜிபி மற்றும் உயர் அதிகாரிகள் யுக ஆதித்தன் தயாரித்துள்ள ஆட்டோவை பார்வையிட்டு அவரை பாராட்டினர். ஆட்டோ தற்போது சிறை வளாகத்தில் இயக்கப்பட்டு வருகிறது.